அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி 999 magic day, பிரபஞ்ச வசிய நாள். உங்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேற உங்களுடைய இடது உள்ளங்கையில் இரவு 9 மணி முதல் 9:59 நிமிடங்கள் வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள இப்ப நம்ம பார்க்க போகும் ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரை ஒரே ஒரு முறை எழுதுங்கள் போதும். இந்த பிரபஞ்ச வசிய நாளை நம்ம எப்படி கணக்கிடுறோம்னு பார்த்தோம்னா, இன்றைய தேதியும் 9, மாதமும் 9, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போகும் நேரமும் 9. ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது நீண்ட நாள் ஆசை நிறைவேறணும்ன்றதுக்காக இன்றைய ஒரு நாள் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய இடது உள்ளங்கையில், லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில டேப் 999 அப்படின்ற இந்த ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரை ஒரு முறை எழுதணும். பிறகு நம்முடைய பிரார்த்தனையை எப்படி செய்யணும், எவ்வளவு நேரம் இது நம்ம கையில இருக்கணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க divine route சேனலை பாருங்க.